ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு திரை விமர்சனம் மூலியமா உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நம்ம எஸ்எம்எஸ் ஆன்லைன் டாக்ஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் இயக்குனர் அருண் பிரபு புருஷோத்தமன் இயக்கத்துல விஜய் ஆண்டனியோட இருபத்தைந்தாவது படமா வெளிவந்திருக்கக்கூடிய சக்தி திருமகன் அந்த திரைப்படத்தோட விமர்சனம் தான் நம்ம பார்க்க போறோம்.
Bastard with my own holy hands.
படத்தோட நாயகன் விஜய் ஆண்டனி கிட்டு அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த கதாபாத்திரம் ஒரு அரசியல் தரகராக செயல்படுது. அரசு அலுவலகங்கள், அதாவது செக்ரட்டரியேட் மாதிரியான ஆஃபீஸஸ்லையும் அரசியல்வாதிகளுக்காகட்டும் அதிகாரிகளுக்காகட்டும் ஒரு அரசியல் புரோக்கராக செயல்பட்டு அவர் அவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய சிறு தரகு சின்ன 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 கமிஷன்ஸ் வாங்கிட்டு அவங்களுக்கான தேவைகளை நிறைவு செய்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு வர்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மிகப்பெரிய டீல் அவர் கைக்கு வருது. அந்த டீலை செஞ்சு முடிக்கும் போது இவரை போல மிகப்பெரிய அளவுல செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தரகரான அபயங்கர் அப்படின்றவரோட பகைக்கு ஆளாக நேரிடுது. இந்த அபயங்கர் கிட்ட தான் கிட்டு சின்ன வயசுல தொழில் கத்துக்கிறாரு. இந்த அபயங்கரையே பீட் செய்யற மாதிரி ஒரு டீலை விஜய் ஆண்டனி முடிக்க போக இது அவர்களுக்குள்ளான ஒரு ஈகோ கிளாஷா நடக்குது. ஸோ இதன் பின்னாடி அந்த கிட்டுவோட வளர்ச்சியை முற்றிலும் ஒழிக்கணும், அவனை இருந்த இடம் தெரியாம பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த அபயங்கரோட நோக்கமா இருக்கு. அதுக்காக தன்னோட முழு சக்திகளையும் பயன்படுத்துறாரு. இதனால பாதிப்படைகிற கிட்டு அபயங்கரை மீண்டும் பழிவாங்கினாரா, என்ன நடந்தது அப்படின்றது தான் படத்தோட கதை. மேலோட்டமா பார்த்தா என்ன அப்படின்னா ஒரு குரு சிஷ்யனுக்கு இடையிலான ஒரு போட்டி அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனா இது ஆனா இதுல நம்ம இயக்குனர் கையாண்டிருக்கிற அரசியல் மிக மிக நுணுக்கமானது. இதுவரை சொல்ல போனா தனி ஒருவன் அப்படின்ற படத்துல மட்டும்தான் இத்தகையதொரு அரசியலை, இத்தகையதொரு கதையை எடுத்து திறமையா கையாண்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லணும். அதற்கு பிறகு வந்த மிகச் சிறந்த திரைக்கதையோடையும் மிகச்சிறந்த கதையமைப்போடையும் வந்திருக்க ஒரு அரசியல் படமா நம்ம இதை தாராளமா சொல்லலாம். இந்த இயக்குனரோட முதல் படமான அருவியில ஒரு வசனம் வச்சிருப்பாரு. எங்கேயோ இருக்க நாலு பணக்காரங்க, அவங்கள நக்கி பிழைக்கிற நாலாயிரம் பணக்காரங்க, இவர்களோட பொருட்களை விற்பனை செய்யறதுக்கு ஒரு தேவை, ஒரு சந்தை, அந்த சந்தை தான் நாம அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த கட்டமைப்பையுமே ஒரு நாலு வரி வசனத்துல முடிச்சிருப்பாரு.
எங்கேயோ இருக்கிற நாலு முதலாளி, அவனை திங்கிற இங்க இருக்கிற நாலாயிரம் முதலாளி, உலகத்துல இருக்கிற அத்தனை பணக்கார பணிகளும் கொழுத்து போறதுக்கு தேவை ஒரு பெரிய மார்க்கெட். அந்த மார்க்கெட் தான் இந்தியா.
அதை நமக்கு புரிஞ்சிருக்கலாம், புரியாம இருக்கலாம். அதோட அடுத்த எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் நம்ம இந்த மூவியை பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப முணு நுணுக்கமான பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நடைமுறை யதார்த்தம். படத்தோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லி என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, விஜய் ஆண்டனி, இயக்குனரோட இயக்கம், சிறந்த கதையமைப்பு, பிரம்மாண்டமாக உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். பெரும் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு பிரம்மாண்டமாக தான் இருக்குது. எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. பரபரப்பான திரைக்கதையை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே ரொம்ப நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் அதுக்கு தகுந்த ஸ்பீட் இல்லை அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். இந்த படத்தோட குறைகள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இந்த திரைக்கதையானது எல்லாத்துக்கும் புரியுமா அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அனைவரும் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் தான் இந்த படத்துல பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அரசியல் தரகர்கள், அதாவது இதை எப்படி சொல்லுவாங்கன்னா லாபி லாபி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுவாங்க. இன்றைய நிகழ்கால அரசியலை வந்து உற்று நோக்கக்கூடிய பலருக்கு தெரிஞ்சிருக்கும் லாபி அப்படின்ற வார்த்தை. இதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இரு சாரர்கள் அந்த லாபியை யார் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அது அமையுது அப்படின்றாங்க. அதாவது ஒரு சாரர் அந்த லாபியை ஹேண்டில் பண்ணும்போது அதை சாணக்கியத்தனம்னு சொல்ற அதே சமுதாயம் தான் வந்து இன்னொரு சாரர் அந்த லாபியை ஹேண்டில் பண்ணும்போது இது ஒரு மாஃபியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தவற கூட ஒரு சாரர் தான் செய்யணும், இன்னொரு சாரர் செய்யக்கூடாது அப்படின்றது இந்த சமூக கட்டமைப்புல இருக்கு அப்படின்றத ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த படத்தோட மைய கரு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெளிவு வேணும் நமக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ட்ராக் ஆனதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இது இந்த நிகழ்கால கட்டமைப்பு, இதுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டால் இன்னைக்கு நம்ம கிட்ட பதில் கிடையாது. அப்போ அதை ஒரு எப்படியாவது அதுக்கான சொல்யூஷனை திரையில சொல்லணும் அப்படிங்கும் போது அது ஒரு சினிமேட்டிக்காக முடியுது. ரியல் சொல்யூஷனோட ஒத்து போகாதான். முதல் பாதி முழுவதும் ரொம்ப யதார்த்தமாக இருந்ததுக்கும் இரண்டாவது பாதி சற்றே சினிமாத்தனமாக மாறினதுக்குமான காரணம் இதுதான். இன்னைக்கு நிகழ்காலத்தில் அதுக்கான சொல்யூஷன்ஸ் இல்லை. அதை மக்களாகிய நாம தான் முடிவு பண்ணணும், நம்ம கையில தான் விட்டுருக்காங்க. இது போன்ற சிறந்த திரைப்படங்களுக்கு நம்ம ஆதரவு தரணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை. ரொம்ப நாள் கழிச்சு இந்த படத்தை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தோணுனதுக்கான காரணமும் இதுதான். ஒரு திரைப்படம் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத முயற்சி செஞ்சிருக்காங்க. இதுக்காக பெரும் பொருட்கள் செலவு செஞ்சிருக்காரு. விஜய் ஆண்டனி போன்ற ஒரு நபர் வந்து இதை செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது இதுக்கு நம்ம எல்லாம் ஆதரவு தரணுங்கிறதுக்காக தான் இந்த படத்தோட ரிவ்யூஸ் போட்டிருக்கேன். அரசியல்லையும் அதிகாரத்திலையும் கல்வியிலையும் இதை இவங்க தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யார் அப்படின்ற ஒரு தெளிவான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது இந்த திரைப்படம். மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தின் திரை விமர்சனத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.